டிஃபன் இன்னைக்கு பணியாரம், அப்புறம் பருப்பு குழம்பு இருக்குது. அப்புறம் இது என்னது, சூடாக தோசை இருக்குது, சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
டிட்டு சொல்லுங்க, என்னது?
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிட்லாமா? சாப்பிட்லாம் வாங்க. டிஃபன் இன்னைக்கு பணியாரம் இருக்குது, தோசை இருக்குது, அப்புறம் பருப்பு குழம்பு. டிட்டு சாப்பிட்லாம் வாங்கன்னு சொல்லுங்கள்.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன நைட் டிஃபன் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வாங்க சாப்பிடலாம்.
நல்லாயிருக்கு. தோசை பணியாரம் ரெண்டுமே இருக்குது. ம் பணியாரம் வந்து பிசைஞ்சு தரணுமா டிட்டுக்கு. சாப்பிடுங்க.
என்ன பேசினா?
முடியுது. அவனே பிசைஞ்சிக்கிறாமா. ஓகேவா? சாப்பிடுங்க.
பா.
பணியாரம் எப்படி இருக்கு டிட்டு? நல்லா இல்லையாம்மா? சூடாக நல்லா தான் இருக்கு. டிட்டு வந்து நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு போகிறானாம்மா. ஏன்? ஒரு நாள் லீவ் எடுத்துக்கிறானாம்மா. ஒரே ஒரு நாள் தான் ஸ்கூலுக்கு போனான், அதுவும் 5 நிமிஷம் தான் இருந்தான். ஆமாவா? நாளையிலேருந்து போகிற ஸ்கூலுக்கு. ஏன்? போக மாட்டானாம்மா.